அனைவருக்கும் வணக்கம். நான் நவநீதன் கிருஷோதன். நான் ஜஃப்னா காலேஜில் ஏழை பிரிவில் படிக்கிறேன். நான் என்னென்று படித்து மு முன்னால் வந்து நான் என்பதை பற்றி கூற போகிறேன். எனக்கு ஒத்துழைச்சது வந்து எனது அம்மாவும் அப்பாவும். எனக்கு என் அம்மா எனக்கு உரிய பாடங்களை கற்பித்த, எனது அப்பா எனக்குரிய நேரங்களை ஒதுக்கி தந்தார். முக்கியமாக இந்த டியூஷனில் படிக்கும்போது எனக்கு உதவிய ஆசிரியர்களை பற்றி குறிப்பிடலாம். அவை எனக்கு தோன்ற எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து தந்தவை. எனக்குரிய என்ன எல்லா பாடத்தையும் விளக்கி தந்தது. இப்போ நான் வந்து எவ்வாறு படித்தேன் என்பதை பற்றி கூற போகிறேன். முதலில் நான் எனக்குரிய நேரம் ஒன்றை ஒதுக்கி அதில் நான் வந்து எனக்கு எந்த பாடத்தில் எந்த நேரத்திலாம் படிக்கணுமான்றதை குறித்து வச்சு அதை நான் படித்து போட்டு இது இன்னொரு கொப்பி ஒன்றை எடுத்து அதில் நான் படித்த நான்ன்றதை உறுதி செய்வேன். அதுக்கு பிறகு நான் வந்து அதை மனனம் செஞ்சு பார்ப்பேன். மனசுக்குள்ள எக்ஸ்பிளனேஷனே பண்ணி கொண்டு இருப்பேன். அதுக்கு பிறகு நான் கேள்வி கேட்டு பார்ப்பேன் எனக்குள்ள. அப்புறம் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் உடனே நான் ஆசிரியர்கிட்ட எழும்பி கேட்டு தீர்த்து கொள்வேன். உடனே தீர்த்து கொள்வேன் நான். அதுக்கடுத்த நான் எனது இந்த சந்தேகங்களை எல்லாம் நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் வந்து முக்கியமாக நோக்கிற பாடங்கள்னா கணிதமும் விஞ்ஞானமும். இந்த பாடங்களை நான் நோக்கிற வழியாக இந்த இலக்கணம் சீக்கிரமாக அடைய முடியும். அதால் நான் இங் நான் டியூஷனுக்கு முக்கியமாக அந்த பாடத்தை எடுக்கிறதுக்காக தான் வாங்கினேன். ஸ்கூலில் மீதி பாடங்களை நான் படிச்சிடுவேன். டவுட் தோன்ற நேரத்தில் என் அம்மாட்ட கேட்டு நானே சுய நடவடிக்கையை மேற்கொள்ள போ மேற்கொள்கிறேன். நான் நான் இப்போ உங்களிடம் ஒன் இது எவ்வாறு படிப்பது என்பதை பற்றி பகிர உங்களோட ஆசைப்பட்டுள்ளேன். அதால் நான் அதை கூறுகிறேன். முதலில் கால அட்டவணையை மேற்கொள்வேன். முதலில் தியதி, ரெண்டாவது பாடம், மூன்றாவது பாடப்பரப்பு. இந்த பாடப்பரப்புன்றது என்னென்னா, நாங்கள் இப்போ எதுவும் இப்போ உதாரணத்துக்கு கணித பாடம் எடுத்தோம்னா கணிதத்துக்குள்ளே இருக்க முதலாம் பாடம், ரெண்டாம் பாடம், அதில் வந்து நாங்கள் பாடப்பரப்புன்றதை சொல்லலாம். அடுத்தது வந்து நேரம், அடுத்தது வந்து பெற்றோர் கையொப்பம். இந்த பெற்றோர் கையொப்பம் எதுக்குண்டா, நாங்கள் இப்போ படித்த நாங்கள் நாங்கள் இப்போ படித்த நாங்கன்றதை உறுதி செய்கிறதுக்காக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
அடுத்தது வந்து இப்போ நீங்கள் படிக்க முதல் நான் அப்போதையே சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளேயே விளங்கப்படுத்துங்க, அதோடு கேள்வியும் கேட்டு பாருங்க, அது முக்கியமானது. அடுத்தது வந்து இப்போ உங்களுக்கு இது சந்தேகம் எதுவும் வந்து வந்துட்டுன்னா உடனே தீர்த்து கொள்ளுங்க. இப்போ உதாரணத்துக்கு இது உங்க இந்த விஞ்ஞான பாடத்துல உங்களுக்கு இந்த ப பிறப்புல சந்தேகம் இருந்ததுன்னா உடனே உங்களோட ஆசிரியரிடம் கேட்டு தீர்த்து கொள்ளுங்கள். இயலுமான வரை தீ இது சந்தேகங்கள் வந்து தீர்த்து கொள்றது நல்லது. அடுத்தது வந்து எப்போதுமே டய இது ச படித்தா பிறகு இடைக்குள்ள இருபது நிமிஷம் பிரேக் விடுறது அவசியம். இருபது இல்லாட்டா முப்பது. ஏனென்றால் நீங்கள் படித்தா பிறகு களைச்சு போய் களைச்சு போயிடுவீங்க. அப்போ உங்களுக்கு இன்னொரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பிரேக் முக்கியமானது. அதாவது நீங்கள் இருபது நிமிஷத்துக்குள்ள உங்களால் என்ன செய்ய உடா உதாரணத்துக்கு பந்து விளையாடுதல், இல்லாட்டா இது கொஞ்சம் யோசிக்கிறது, இல்லாட்டா இது புத்தகம் வாசிக்கிறது. புத்தகம் வாசிக்கிறத விட நார்மலாக அவங்க தோன்றதை என்ன வேணால் செய்யலாம். அடுத்தது வந்து படிக்க முதல் உங்களுக்கு அருகில் நீங்கள் முக்கியமாக தண்ணி வச்சிருக்கிறது அவசியம். தண்ணி ஏனென்றால் நீங்கள் படித்த பிறகு டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மூளைக்கு எனர்ஜி ஒன்று கிடைக்கும். அதால் நீங்கள் இலகுவாக நீங்கள் படிக்க முடியும். கடைசி வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக படிக்கணும், ஆர்வமுள்ளதாக படிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு செயலாக செய்ய போறீங்க அந்த படிக்கிறத. இப்போ உதாரணத்துக்கு சுகாதார பாடத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறத பற்றி குறிப்பிட்டு செஞ்சு பாருங்க. செய்யாத முதல் நீங்கள் எக்ஸாம் பேப்பர் எழுதுவீங்க, உங்களுக்கு அது நினைவுக்கு வரும். நினைவுக்கு வர்றபடியாக நீங்கள் அதை யோசிச்சு எழுதலாம். நன்றி. நான் வந்து இது உங்களோட ப பகிரணுன்ற ஆசையை தான் கூறினேன். நான் இங்கே படிக்கிறது வந்து ஸ்மார்ட் கதர் இன்ஸ்டிடியூட்டில். இங்கே வந்து நான் முக்கியமாக கணிதம், விஞ்ஞானம், சிங்களம், ஆங்கிலம், ஐசிடி என்ற ப போன்ற பாடங்களை நான் எடுக்கிறேன். இந்த வீ இந்த வீடியோவை பார்த்தவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.